இந்த பிட்டு இங்கே, இந்த பிட்டு இங்கே, இந்த பிட்டு இங்கேன்னு நாங்கள் பிட்டடிக்க போகும்போது அந்த மாதிரி போட்டுக்கிட்டு டக்குன்னு உருவி இந்த நாம கல்லில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறாரு. நாளுக்கு நாள் வந்துட்டு ஒரு ஹீரோவாக இருந்த ஒரு அரசியல் ஜோக்கர் ஆகிட்டு வர்றாரு. கோவப்படுற மாதிரி, ஆக்ரோஷம் வர்ற மாதிரி. இப்போ நாங்களாம் அந்த மாதிரி பண்ணுறோம், என்ன நடக்குது இந்த நாட்டில் அப்படின்னு நான் ஏதாவது பேசுகிறேன்னா நான் நின்று பேசுங்க. நீங்கள் பார்த்து படிக்கிறத பற்றி நான் குறை சொல்ல வரல, புரிஞ்சுக்கிட்டு படிங்க.
அம்மா சொன்ன ஒரு விஷயங்களை நீங்க மறந்து பொருந்தா கூட்டணி வந்து வச்சிருக்கீங்க.
பாஜகவோட அதிமுக வச்சது பொருந்தா கூட்டணி, யாரோட வச்சு அது பொருந்துற கூட்டணி? நீங்கள் ட்ரை பண்ணீங்களே, அதாவது நீங்களும் அதிமுக போயிருந்தீங்கன்னா அது பொருந்திய கூட்டணி. ரகசிய கூட்டணி உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்றீங்கல்ல, அப்போ நீங்கள் ஏன் அவங்கள போய் சந்திச்சிங்க? வெளிப்படையாக சந்திச்சிங்களா? எதுக்கு சந்திச்சிங்க? திமுகவை டிஸ்கிரெடிட் பண்ணணும், அது உங்களுக்கான எஜெண்டாவாக இருக்கலாம். பாஜகவுடைய எஜெண்டா அது. எடப்பாடி பழனிசாமியால் பண்ண முடியாத விஜய் பண்ணுவார் அப்படின்னு விஜய் செய்கிறார். இவ்வளோதான். பாயாசத்தை இந்த கும்புறு கும்பிடுற நீங்க பாசிசத்தையும் ஓரளவுக்கு கும்பிடணும் இல்லையா? நான் போகிற இடத்துல நான் கொளுத்தி போட்டு போயிட்டே இருப்பேன். இது ஒரு அரசியல். இந்த அரசியல் வந்துட்டு உங்களுடைய ரசிகனை கூட மாத்தாத உங்களுக்கு ஆதரவா? நீ கொடுத்த நேரத்தில் தான் நான் பேசணுன்றது அவசியம் இல்லை, நீ என்ன பண்ணுவ பார்க்கலாம் அப்படின்னு இழுக்கிறாரு இவர். சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்க பார்க்குறாரு. 8:45 9:30 தான், அதுக்குள்ளே வந்து பேசணும், இல்லாட்டி உங்களை அனுமதிக்க மாட்டோம் அப்படி சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு செய்யணும், இல்லை அனுமதி இல்லை.
செந்தில் பாலாஜி மேல இருக்க வழக்குகளா இருக்கட்டும், இல்ல அவர் பண்ண ஊழலா இருக்கட்டும், அதெல்லாம் பட்டியலிட்டு வந்து விஜய் கரூர்ல பேசுவார்.
அவரது 1,62,00,000, இவரதுல 32 கோடி. கணக்காட்டுல இல்லை நீ. அப்போ இதுதான் பெரிய ஊழல்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய மூன்றாவது வார பிரச்சாரம் வந்து நாமக்கல்ல நடந்திருக்கு. அவருடைய பிரச்சாரம் முன்ன இருந்த இந்த ரெண்டு பிரச்சாரத்தை விட இந்த பிரச்சாரம் எப்படி இருக்கு சார்? நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு தலைவர் மக்களை சந்திக்க வர வர அவர் மக்கள்கிட்ட இருந்து நிறைய இன்புட்ஸ் எல்லாம் எடுக்க, அவங்க சொல்லக்கூடிய குறைகளெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் வந்துட்டு மேம்படுத்திக்கிட்டே மேம்படுவார்னு அர்த்தம். ஆனால் விஜய் வந்துட்டு அப்படி மக்களெல்லாம் சந்தித்து மக்கள்கிட்ட இதில் எதுவும் வாங்குறதில்ல. வரும்போதே ஒரு சூட் கேஸ் நிறைய காயத்தோடு வராரு. அப்புறம் அதை என்ன பண்ணுறாரு, பஸ்ஸில் இருக்கும்போது அதை நல்லா ஆர்கனைஸ் பண்ணிக்குவாருன்னு நினைக்கிறேன். இந்த பிட்டு இங்கே, இந்த பிட்டு இங்கே, இந்த பிட்டு இங்கேன்னு நாங்கள் பிட்டடிக்க போகும்போது அந்த மாதிரி போட்டுக்கிட்டு டக்குன்னு உருவி இந்த நாம கல்லில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறாரு. நாளுக்கு நாள் வந்துட்டு ஒரு ஹீரோவாக இருந்த ஒரு அரசியல் ஜோக்கர் ஆகிட்டு வர்றாரு. நான் அதை சீரியஸாகவே சொல்கிறேன். இந்த மக்கள்கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேளுங்க. நீங்கள் சொல்கிறீங்க அடிப்படை வசதிகள்லாம் இல்லவே இல்லைன்றீங்க, சாலை வசதி இல்லைன்றீங்க, தண்ணீர் இல்லைன்றீங்க, உணவு இல்லைன்றீங்க, மருத்துவ வசதி இல்லைன்றீங்க.
மருத்துவ வசதி.
யதார்த்தத்தில் உங்களுக்கு இதெல்லாம் இருக்கா இல்லையான்னு தெரியுமா?
எழுதி கொடுக்குறாங்க, நீங்கள் வர்றீங்க. நீங்கள் இன்றைக்கி என்ன எதெல்லாம் நான் பண்ணுவேன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அதெல்லாம் நாமக்கல்ல இருக்கா இல்லையா? நாமக்கல்ல இப்போ தண்ணீர் பஞ்சம் நிலவுதா? உணவு பஞ்சம் நிலவுதா? பட்டினி சாவு ஏதாவது ஏற்பட்டுச்சா? மருத்துவ வசதி இல்லையா? இல்லை அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனையெல்லாம் அரசு மருத்துவமனை சரியாக இயங்கலையா? சும்மா இறங்கி போய் பார்த்துருவாங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் என்ன பேசுகிறோம் அப்படின்ட்டு. உங்களுக்கு எழுதி கொடுக்கறத வச்சுட்டு நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, அவ்வளோதான். இது உங்களையே மக்கள் முன்னாடி நகைச்சுவை மனிதனாக மாற்றிடும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஒப்பீட்டளவில் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை விட சிறப்பாக இருக்குது இந்த எல்லா துறைகள்லையும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா. இங்கே வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை குறைவு. இங்கே பட்டினி சாவுன்றதே கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டு குடிநீர் திட்டங்கள் அப்படின்ட்டு தண்ணி கிடைக்காத இடத்துக்கெல்லாம் கூட்டு குடிநீர் திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு இடம் தமிழ்நாடு. இப்படி எல்லா விதத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னம்னா இருக்குது. என்னன்னா கிரைசிஸ் ஏதாவது வந்துச்சு அப்படின்னம்னா பெரும் மழை, புயல் அப்படி வரும்போது பெரிய அளவுக்கு சஃபர் ஆகும்போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த காம்பன்சேஷன் இருக்கு இல்லைங்களா, இழப்பீடு, அது வந்துட்டு அவங்க எதிர்பார்ப்பு ஒரு 30,000ன்னா இந்த அரசு 10,000 தான் கொடுக்குது, இவ்வளோதான். மற்றபடி இந்த அரசு எதையும் செய்யலைன்னு சொல்ல முடியாது. இப்போ நேற்றுக்கு முன்தினம் அந்த கல்வி, அனைவருக்கும் கல்வி தமிழ்நாடு அப்படின்ற ஒரு இது நடந்துச்சு.
ஆமா சார்.
அதில் பேசின பெனிஃபிஷியரிலாம் மாணவர்கள் தானே. அவங்களோட திமுக காரங்களா இல்லை தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்களா? தெளிவாக சொல்கிறாங்கல்ல அவ்வளவும். அப்போ இதையெல்லாம் தாண்டி மக்கள் நீங்கள் சொல்லக்கூடிய பொய்யை எப்படி ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க விஜய்? நான் சீரியஸாகவே கேட்குறேன். நீங்கள் வந்துட்டு இந்த மாநிலத்துக்கு இது தேவை, இந்த மாநிலத்தில் இதை செஞ்சது போறல தாராளமாக சொல்லலாம். மணல் கொள்ளை இருக்குது, தாராளமாக நீங்கள் சுட்டி காட்டலாம். கனிம கொள்ளை இருக்குது, சுட்டி காட்டலாம். ஆனால் அந்த பக்கமே உங்களை யாருமே கொண்டு போகிறதில்ல, ஏன்னு எனக்கு தெரியல. அதை பேச மாட்டேங்கிறீங்க. இந்திய ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் இந்த தமிழ்நாட்டை வஞ்சிக்குது அப்படின்றத பேசவே மாட்டேங்கிறீங்க. மாநில அரசு அரசியல்வாதிகள் பண்ற ஊழலையும் பேசுறது இல்லை, சரியா சுத்தமாக பேசுறது இல்லை. ஒன்றிய அரசு செய்யக்கூடிய வஞ்சகத்தையும் பேசுறது இல்லை. ஆனால் அது இருக்கா இது இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அதெல்லாம் உள்ளபடி இருக்கா இல்லையான்றதே உங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்ததுன்னா அந்த மாதிரி பேச மாட்டீங்க. ஏதாவது அந்த நாமக்கல்ல எல்லாரும் தண்ணி இல்லைன்னு குடத்தை தூக்கிட்டு ஜனங்க அலையிறாங்களா? ஏதாவது பார்த்தீங்களா? ஒன்றே ஒன்று அந்த கிட்னி அந்த விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அங்கத்துக்கு. அது சீரியஸான ஒரு விடயம். இந்த மாதிரி கிட்னியை வந்துட்டு வறுமையின் காரணமாக விற்கிறது அப்படின்றது அது த்ரூ அவுட் இந்தியா இருக்குது. இங்கே தமிழ்நாட்டிலையும் ரொம்ப காலமாக இருக்குது. ஆனால் அதை பற்றி இந்த அரசு ஆலோசிக்குது. ஆனால் நீங்கள் ஏன் பேசுறீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் ஒரு திமுககாரனுக்கு சொந்தமானது, அதான் உங்களுக்கு பிரச்சனை. That is the catch.
உங்களோட அதுக்காக பேசுறீங்க.
அதை எடுத்து தான் அவர் பேசிட்டு இருக்காரு.
அண்ணா பல்கலைக்கழகத்தை பற்றி அந்த பெண்ணுடைய ஏன் பேசுறீங்க? அதில் ஈடுபட்ட வந்துட்டு திமுகவோட தொடர்புடையவன், ஸோ உடனே அதை பேசுறீங்க. இப்படி எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு திமுக சென்ட்ரிக் பாலிடிக்ஸாக தான் இருக்குது ஒழிய மக்கள் மையப்படுத்திய அரசியலே உங்களுக்கு இல்லை. திமுகவை டேமேஜ் பண்ணணும், திமுகவை டிஸ்கிரெடிட் பண்ணணும், அவ்வளோதான். அது உங்களுக்கான எஜெண்டாவாக இருக்கலாம். நான் அப்படிதான் நினைக்கிறேன். பாஜகவினுடைய எஜெண்டா அது. எடப்பாடி பழனிசாமியால் பண்ண முடியாத விஜய் பண்ணுவார் அப்படின்னு விஜய் செய்கிறார். இவ்வளோதான். இதை பற்றி வேற எதுவுமே கிடையாது. இல்லாட்டி சொல்லுங்க. இப்போ நீங்கள் போன முறை நாகப்பட்டினம் போனீங்க, நாகையில் உரையாற்றுனீங்க, அது இருக்கா இது இருக்கா அப்படியா இப்படியா எல்லாத்தையும் கேட்டீங்க. மணல் அரிப்பை வந்துட்டு மீன் அரிப்புன்னு சொன்னீங்க, அடக்குமுறையை அடங்குமுறைன்னு சொன்னீங்க. இப்போ நீங்கள் நிறைய அந்த மாதிரிலாம் தொகுறுனீங்க, அது வேற. நான் என்ன கேட்குறேன்னா, அந்த அந்த சட்டமன்ற உறுப்பினர் 18 பதில்களை கொடுத்தார்ல உங்களுக்கு எதிராக, அதுக்கு எதிராக நீங்கள் இந்த ஒரு வாரத்தில் எந்த பதிலும் சொல்லலை. இப்போ நீங்கள் வந்து பேசுனீங்களே, இந்த சட்டமன்ற உறுப்பினர் சொன்ன பதிலில் ஏற்புடையதா இல்லையா உங்களுக்கு? ஏன் ஒன்றுமே பேசாத போறீங்க சொல்லுங்க. சட்டப்பேரவை உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் எனக்கு பதில் சொல்லியிருந்தார். ஆனால் நான் கேட்டது இது, அவர் சொன்னது இது. ஏதாவது சொன்னீங்களா? இல்லை. ஏன் சொல்லாத போறீங்க? அப்போ என்ன அர்த்தம்? நான் போகிற இடத்துல நான் கொளுத்தி போட்டு போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான். இதானே இது ஒரு அரசியல். இந்த அரசியல் வந்துட்டு உங்களுடைய ரசிகனை கூட மாத்தாத உங்களுக்கு ஆதரவா? நான் கேட்குறேன், உங்களோட ரசிகனை எப்படி மாற்றும்? எங்க அவனை அரசியல் படுத்திருக்கீங்க? எங்க அவன் புரிஞ்சுக்கிட்டு அதில் முடிவு எடுப்பான்? உன் ரசிகனை கேளு, தண்ணீர் பஞ்சம் இருக்காதா அவனுக்கிட்ட? உன் ஊரில் தண்ணி இருக்குதா? உன் ஊரில் மேல்நிலை நீர் தொட்டி இல்லையா? கேட்டு பாரு, அப்போ உங்களுக்கு தெரியும். சும்மா அப்படியே நீங்கள் போகிற போக்கில் ஏதாவது வந்துட்டு பேசிட்டு போனீங்கன்னா என்ன இருக்குது அதில் அரசியல்ட்டு? அது அரசியல் அது. ஆனால் இதை பற்றி கேள்வி கேட்டாங்கன்னா என்ன புதுசாக செய்ய போறீங்க, புதுசாக செய்ய போறீங்கன்னு கேட்குறாங்க அரசியல் மேதைகள் அப்படின்னு சொல்கிறாரு அவரு.
அவரே அது சொல்லியிருந்தார்.
இன்னைக்கு தான் சொல்கிறாரு. நான் கூட
புதுசா சொல்லணும்னா என்ன புதுசா சொல்ல வேண்டியது? மக்களுக்கு தேவையான அடிப்படை தான் செய்யணும்.
புதுசாக சொல்ல வேண்டியது, ஆமாம் புதுசாக சொல்ல வேண்டியது ஒன்றும் இல்லைன்றீங்க. அரசியல் மேதைகளான்னு கேள்வி கேட்குறீங்க. அரசியல் மேதைகளை தான் நீங்கள் முன்னோடியாக வச்சுருக்கிறீங்க. சட்ட மேதை அம்பேத்கரை வச்சுருக்கிறீங்க, அறிவுலக மேதை அண்ணாவை காட்டுறீங்க, தலை சிறந்த நிர்வாகியாக இருந்த பெருந்தலைவர் காமராஜரை முன்னுதாரணம் வச்சுருக்கிறீங்க. பெரியார் இவங்களாம் மேதைகள் தானே. மேதைகளை வச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனால் வெளியிலேருந்து உங்களை கேள்வி கேட்டால் மட்டும் உங்களுக்கு கடுப்பாகுதா? அப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு? உங்களுக்கு கடுப்பாகிறீங்க அப்படின்னும் போதே நீங்கள் சொல்லக்கூடிய விடயத்தில் எதிரில் இருக்கிற நாங்கள்லாம் குற்றம் காண்றோம் அப்படின்றது தெரியுதுல நல்லா. அப்போ என்ன அர்த்தம் உங்களுடைய பேச்சில்? அர்த்தம் ஏதாவது இருக்கா? நீங்கள் நடிகனாக இருந்தது தப்பு இல்லை விஜய், ஆனால் புரிஞ்சிக்காமலேயே நீங்கள் வந்துட்டு மேடையில் பேசுகிறீங்க இல்லைங்களா, அதுதான் தவறு.
நான் உங்களோட சந்திச்சு பேசினவன், இன்ன வரைக்கும் உங்களுக்கு மேலே இருக்க அபிமானம் உண்டு, புரியுதுங்களா? நான் ஒன்றும் உங்களுக்கு மேலே அப்படிலாம் நான் பேசவே இல்லை. ஆனால் நீங்கள் செய்யக்கூடியது ஒன்று ஒன்றுமே ஒரு மோசமான ஒரு அரசியலை தான் நீங்கள் கடைபிடிக்கிறீங்களே ஒழிய மக்கள் அரசியலை நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க. ஆட்சிக்கு வரேன், நல்ல ஆட்சியை நான் தருவேன். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நான் சொல்ல மாட்டேன் இதுக்கு மேலே உங்ககிட்ட, புரியுதுங்களா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து எல்லாத்தையும் பேசலாம். நான் மணல் கொள்ளையை பற்றி பேசியிருக்கிறேன் இந்த ஆட்சிக்கு எதிராக. நானும் ஐயா படம் நெடுமாறனும் த்ரோட்டு தமிழ்நாடு பேசிட்டு வந்திருக்கிறோம். வாக்குக்கு காசு வாங்காதீங்க. நீங்கள் சொல்கிறீங்களா அந்த மாதிரி ஏதாவது? இது வரைக்கும் அது 5 6வது மீட்டிங் பேச போறீங்க, ஏதாவது சொன்னீங்களா அந்த மாதிரி? வாக்குக்கு காசு வாங்காதீங்க, அது ஜனநாயகம். இல்லாட்டி அந்த ஜனநாயக படுகொலை செய்த பாஜக அதை பற்றி ஏதாவது பேசியிருக்கிறீங்களா? நீங்கள் வாக்கு திருட்டை பற்றி பேசுறீங்களா? இல்லை. 65 லட்சம் பேரை பீகாரில் தூக்கிட்டாங்களா, அதை பற்றி பேசுறீங்களா? இல்லை. தேர்தலுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு 10,000 75 லட்சம் பெண்களுக்கு நான் தரேன் அப்படின்னு மோடி நேற்று சொன்னார், அதை பற்றி ஏதாவது பேசுறீங்களா? பேசுறேன். ஏன் அப்புறம் என்ன அது பாசிசம்? பாயாசத்தை எந்த கும்புறு கும்பிடுற நீங்க பாசிசத்தையும் ஓரளவுக்கு கும்பிடணும் இல்லையா? அங்க மட்டும் ஏன் சைலண்டா இருந்தீங்க?
ஒருவேளை இதுக்கு அடுத்தடுத்த பிரச்சாரத்துல இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவர் பேசலாம் சார்.
அதான் நம்ம சொன்னா உடனே கேட்டுக்கிட்டு பேசுவார். அதானே உங்களுக்கா படல. அப்ப நீங்க எந்த அரசியல்ல இருக்கிறீங்க? நீங்க கனவுலகம் முதல்வர் ஆகணும், அதை மக்கள் நம்பணும். எனவே விஜய் அவர்களே, இது அல்ல அரசியல். நான் தொடர்ந்து சொன்னேன், அண்ணாவை போல மக்களிடையே சென்று மக்களிடையே தெரிந்து கொள்ளுங்கள்னு. அப்படி தெரிஞ்சிக்கவே இல்லை. நீங்க தான் சென்னையிலேருந்து புறப்படும் போதே காகிதத்தோடு வரீங்களே, அந்த காகிதத்தை யார் மக்களை உங்களுக்கு எழுதி கொடுத்தாங்க? இந்த காகிதத்தெல்லாம் உங்களுக்கு எழுதி கொடுத்தது மக்களா? இல்லை மக்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு ஏதாவது ரெப்ரசன்டேஷன் வந்துச்சா? அப்போ அந்த உங்க கூட இருக்கிற அந்த 6-7 பேர் தானே.
இல்ல, அந்தந்த நிர்வாகிகள் வந்து அந்தந்த ஊருக்கு போய் மக்கள்கிட்ட இருக்க கஷ்டங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதா தான் சொல்லப்படுதுல்ல சார்.
அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? இந்த இடத்துல இப்படிப்பட்ட பிரச்சனை நிலவுது, இது தீர்வு காணக்கூடாதான் மிஸ்டர் சிஎம் அவர்களே அப்படின்னு கேட்கலாம். அப்படி பேசுறது இல்லையே. தண்ணி இருக்குதா? அங்கே டிபார்ட்மெண்ட் இருக்குதா? டிபார்ட்மெண்ட்ல இன்ஜெக்ஷன் இருக்குதா? இப்படி இல்லை நீங்கள் கேட்குறீங்க. இதே இந்த இடத்துல நீங்கள் 2021 கொரோனா பாதிப்பு ஏற்படும் பொழுது ஆக்சிஜன் பிரச்சனையினால த்ரூஅவுட் தமிழ்நாடு செத்துட்டு இருந்த போது இங்கே செங்கல்பட்டு மருத்துவமனையில் ஒரு 5-6 பேர் செத்தாங்க, அவ்வளவுதான். முழுமையாக அந்த அரசு எல்லாத்தையும் சரியாக பண்ணிச்சா இல்லையா? அப்போ இங்கே இருக்கக்கூடிய மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்துட்டு ஒன்று பத்தாதுன்னு எந்த அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீங்க? சொல்லுங்க.
இருக்குது, குறைபாடு இல்லைன்னு சொல்ல வரல. ஏதோ ஒன்றுமே இல்லாத மாதிரி நீங்கள் வந்துட்டு பிக்சரைஸ் பண்ணுறீங்களா, எப்படி அதெல்லாம் சரி? அது சொல்லுங்க. எதுவுமே இல்லை. ஏன்னா நீங்கள் வந்துட்டு எழுதுனதை நீங்கள் படிக்கிறீங்க, உங்களுக்கு யதார்த்த நிலையே தெரியாது. நான் சொல்கிறேன், யதார்த்தத்தை தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் ஒரு நாள் பேசுங்க, சனிக்கிழமை பேசுங்க. இதே நாமக்கலுக்கு சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை போயிட்டு அந்த மக்களோட கொஞ்சம் பேசிட்டு வாங்க. புரியுதுங்களா? நீங்கள் எப்படி நீங்கள் ஸ்னோடின் வீட்டுக்கு ராத்திரியோட ராத்திரியாக போனீங்களா, அந்த மாதிரி போங்க. ஒரு கிராமத்துக்கு போங்க, அப்படியே அந்த மக்களோட பேசுங்க, புரிஞ்சுக்கிட்டு வாங்க. அப்புறம் உங்களுக்கு தெரியும் எதை பேசணும், எது இந்த அரசு செஞ்சுது செய்யாமல் விட்டது அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
சார், அவருடைய பேச்சுடைய தடுமாற்றம் பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. ஏன்னா வந்து இந்த முறை வந்து ரொம்ப தடுமாறி தான் அவர் பேசியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, நான் அதை ஒரு பெரும் குறையா நான் சொல்லலாமா, புரிதல் தான் நான் காரணம்ன்றேன். இப்போ நம்மளாட்ட ஒரு யதார்த்த வாழ்க்கையில் இருந்தவர் இல்லை, நான் வாங்கன்ற அந்த இடத்துக்கு நான் என்ன கேட்குறேன், நீங்கள் சினிமாவில் இருந்தீங்க, அது வேற கதை. இது 24/7 பாலிடிக்ஸு. இங்கே வந்துட்டு நீங்கள் ஒன்று ஒன்று புரிஞ்சுக்கிட்டீங்கனால சரியான வார்த்தை வரும். புரிஞ்சுக்காதே பேச நினைக்கிறது நடிப்பு. அது சினிமாவோட நிறுத்திக்கணும். அது இங்கே அரசியலில் பண்ணக்கூடாது. அது தமிழ்நாட்டே அவமதிக்கிற மாதிரி அர்த்தம், உங்களையே நீங்கள் அவமதிக்கிற மாதிரி அர்த்தம்.
இந்த பிரச்சாரத்திலையும் வந்து அவர் நடிச்சுட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொல்றீங்க.
அதானே நான் சொன்னதனுடைய அர்த்தம். தமிழை தானே பேசுகிறேன், நீங்கள் வேறு வேறு தனியாக பிரித்து வேறு கேட்குது. நடிக்கிறார் இவர், கோவப்படுற மாதிரி, ஆக்ரோஷம் வர்ற மாதிரி, அப்படி சாமி அடிலாம் காட்டுறதுலாம் அதெல்லாம் நடிப்பு இல்லையா? அதெல்லாம் இப்போ நாங்களாம் அந்த மாதிரி பண்ணுறோம். என்ன நடக்குது இந்த நாட்டில் அப்படின்னு நான் ஏதாவது பேசுகிறேன்னா, நான் என்ன நடக்குது இந்த நாட்டில் சொல்லுங்க மோடி அப்படின்னு கேட்கல நாங்கள். அது எதுக்கு உதறிலாம் காட்டுறீங்க நீங்கள்? மாநாட்டில் உதறி காட்டுனீங்க, ஏன்னா உதறி சொல்லி எழுதி கொடுத்தா இங்கே என்ன இருக்குது? அவர்களே இவர்களே அப்படின்ட்டு புதிய பறவை சிவாஜி கணேசன் மாதிரியெல்லாம் ஏன் நடிக்கணும்? அங்கே மேலே ஏறி நின்று பேசுங்க. நீங்கள் பார்த்து படிக்கிறத பற்றி நான் குறை சொல்ல வரல, புரிஞ்சுக்கிட்டு படிங்கன்ற நான். புரிஞ்சுக்கங்க, குறையே அதுதான். நீங்கள் புரிஞ்சுக்கங்க. மக்கள் ஓட்டு போட்டால் ஜெயிங்க, முதலமைச்சர் ஆகுங்க, பிரைம் மினிஸ்டர் ஆகுங்க, எதன்னா அவங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. புரியாத பேசி எல்லாரையும் சொதப்பா குழப்பாதீங்க. உன்னுடைய ரசிகனெல்லாம் வந்துட்டு 5 மணிக்கெல்லாம் வந்தேன்றான். என்ன அறிவை தேடி வந்தான்னு தெரியல. வந்தங்க உக்காந்துட்டு இருக்கிறான் சோறு தண்ணி இல்லாமல். இப்படி ஒரு நாள் அந்த மாதிரி யாரையாவது இந்த சீஃப் மினிஸ்டர் இல்லாட்டி இந்த திருமாவளவன் பண்ணுறாங்களா பார்க்குறீங்களா? அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அதுக்காக. அவங்க காத்தால சாப்பாடு போடுறீங்க, நீங்கள் மத்தியானத்துக்கு வந்துட்டு சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அங்கே என்ன சோறு ஆக்கியா போட்டீங்க?
நாமக்கல்ல நிறைய சாப்பாடுலாம் வழங்கிட்டு இருந்தாங்க சார்.
வழங்குனாங்களா? ரொம்ப நன்றி. வழங்கினார்னா போதும். விஜய் ஒன்றும் கஞ்சி அப்படிலாம் நான் சொல்ல வரல, அப்படி செஞ்சாங்கன்னா போதும், நோ ப்ராப்ளம். அதை பற்றி ஒன்றும் அது போதும். தண்ணி கொடுங்க, அதை கொடுங்க. நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க, அதனால நான் கேட்டேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
அதே மாதிரி வந்து அதிமுக வந்து விமர்சிச்சு அவர் பேசியிருக்காரு. ஏன்னா மூச்சுக்கு 300 முறை வந்து அம்மா அம்மான்னு சொல்றீங்க, அம்மா சொன்ன ஒரு விஷயங்களை நீங்க மறந்து பொருந்தா கூட்டணி வந்து வச்சிருக்கீங்க, இந்த கூட்டணி போல வந்து எங்களுடைய ஆட்சி இருக்காது அப்படின்ற மாதிரியும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு.
பாஜகவோட அதிமுக வச்சது பொருந்தா கூட்டணி, யாரோட வச்சு அது பொருந்துற கூட்டணி? விஜய் நீங்கள் ட்ரை பண்ணீங்களே, அதாவது நீங்களும் அதிமுகவும் போயிருந்தீங்கன்னா அது பொருந்திய கூட்டணி, அதிமுகவும் பாஜகவும் போச்சுன்னா அது பொருந்தா கூட்டணி. அதானே சொல்ல வேண்டியதானே. என்கிட்ட கூட்டணி போகிறதுக்கு பதிலாக நீங்கள் ஏன் அவங்களோட கூட்டணி போனீங்கன்னு கேட்க வேண்டியதானே. அதை விட்டு பொருந்தா கூட்டணி அவங்களையும் சொல்கிறீங்க நீங்கள். பொருந்துற கூட்டணி நம்ம கூட்டணி தானே, நம்ம ரெண்டு பேரும் நெகோசியேட் பண்ணோமே, அவ்வளோ தூரம் பேசிக்கிட்டோமே, ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் விட்டுட்டு போயிட்டு டெல்லியில் அவங்ககிட்ட போயிட்டு கையெழுத்து போட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்க வேண்டியதானே. துணிச்சலா? நீங்கள் தான் பயப்பட மாட்டீங்களா? ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஜெயலலிதா என்ன சொன்னாங்க? ஜெயலலிதா செஞ்சாங்க, மாற்றி செஞ்சாங்க, அதெல்லாம் வேற கதை. ஜெயலலிதா அவங்களுக்கு தலைவர், அதான் அவங்களுக்கு தலைவர், அவங்க பார்த்துக்குருவாங்க. நீங்கள் சொல்லுங்க கதையை. நீங்கள் தான் இப்போ எம்ஜிஆரை நீங்கள் அடாப்ட் பண்ணியிருக்கிறீங்க, சொல்லுங்க, பேசுங்க. எந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு அவங்களோட கொள்கையை கடைபிடிக்கிறீங்க, அந்த இடத்துல எந்த இடத்துல அவங்க விட்டாங்கன்னு கேளுங்க, சொல்லுங்க. பிஜேபியோட சேரலாமா அப்படின்னு கேளுங்க, அவங்களும் கேட்பாங்க. அப்பயே நீங்கள் மோடியை வந்துட்டு கோயம்புத்தூரில் போய் பார்த்தீங்கன்னு கேட்பாங்க, பதில் சொல்லுங்க. எதுக்கு மோடியை சந்திச்சேன்னு. திமுககாரங்க மோடியை சந்திச்சா என்னன்னு கேள்வி எழுப்புறீங்கல்ல, நீங்கள் போயிட்டு மோடியை சந்திச்சிங்கல்ல கோயம்புத்தூர்ல, எதுக்கு சந்திச்சிங்க? அது தண்ணியிலே விளக்கம் கொடுக்கணும்ல. ரகசிய கூட்டணி உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்றீங்கல்ல, அப்ப நீங்க ஏன் அவங்கள போய் சந்திச்சிங்க? வெளிப்படையாக சந்திச்சிங்களா? எதுக்கு சந்திச்சிங்க சொல்லுங்க. சொல்லணும் இல்லையாமா?
கண்டிப்பா சார்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கூட்டணி, கூட்டணிக்கான காரணி அவர் ஏதோ சொல்றாரு, அவர் உங்களையும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாரு. எவ்வளோ இலவ காத்த கிளி போல ஏமாந்து காத்திருந்து ஏமாந்து போயிட்டார் அவர். பிஜேபி அவரை அமைக்கிடுச்சு ஒரே அமுக்கா எடப்பாடி பழனிசாமியை, அதனால முடிஞ்சு போச்சு. அதில் உங்களுக்கு ஒரு துயரம் இருக்குது. நீங்கள் என்ன சொல்லணும்? நாங்கள் இருக்கிறேன் தமிழ்நாட்டு மக்களை, நீங்களாச்சு நாங்களாச்சு, நம்ம பார்த்துருவோம். இன்னைக்கு கூட சொன்னாங்க ஒரு கை பார்த்துடலாம். நான் கூட என்னென்னவோன்னு நினச்சேன், என்னென்னவோலாம் நினச்சாராம்.
ஆமா.
என்னென்னவோலாம் எதுக்கு நினைக்கிறீங்க? அரசியலுக்கு வந்துட்டா ஒன்றே ஒன்று தான், யாராக இருந்தாலும் உங்களுக்கு எதிரி தான். நீங்கள் தான் நோய், இவர் கொள்கை எதிரி, இவர் அரசியல் எதிரி, இவர் சமூக எதிரி, இவர் குடும்ப எதிரி அப்படின்லாம் நீங்கள் தான் தனித்தனியாக வந்துட்டு போட்டுக்கிட்டு கொழு பொம்மை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அரசியலுக்கு நீங்கள் வந்துட்டீங்கனாலே எல்லாருமே எதிரி தான்.
நீங்கள் மக்களுக்கு நண்பனான்றதான் நீங்கள் நிரூபிக்கணும், அவ்வளோதான்.
திமுக வந்து விஜய்க்கு தொடர்ந்து வந்து நெருக்கடிகளை கொடுத்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. ஏன்னா இப்போ ஒவ்வொரு பிரச்சாரம் வந்து ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் அங்க வந்து அனுமதி தர்றதுக்கே வந்து ரொம்ப கடினமா இருக்கு. இப்போ கரூர்லயா இருக்கட்டும், இல்லை நாமக்கல்லையா இருக்கட்டும், முதல்ல அனுமதி தரல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கடைசி நேரத்துல அனுமதி கொடுத்துட்டாங்க அப்படின்றாங்க. திமுக உண்மையிலேயே தவெகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கா?
என்ன இன்னைக்கு பேசுனது எங்கே? நாமக்கல்ல தானே, போலீஸ் தானே கொடுத்துச்சு. எத்தனை மணிக்கு உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துச்சு? 8:45 கொடுத்துச்சு. உங்களை யார் 2:45 அங்கே வர சொன்னது? நீங்கள் அக்கறை உள்ளவராக இருந்தானே என்ன பண்ணியிருக்கணும்? நான் கேட்குறேன். அக்கறை உள்ளவராக இருந்தாருன்னா 6 மணிக்கே ஃப்ளைட்டை பிடிச்சி அங்கே ஒரு 9 மணிக்காவது போய் அந்த மக்களோடெல்லாம் பேசிட்டு அவங்கள காலகாலத்துக்கு வீட்டுக்கு அனுப்பி அங்கே இருக்கிற வியாபாரிகள்லாம் கடை திறந்து வியாபாரம் பண்ணட்டும்னு எல்லாம் உதவி இருக்கணும்ல. நீங்கள் தான் இங்கே 8 மணிக்கெல்லாம் ஃப்ளைட்டை பிடிக்கிறீங்க. பிடிச்சி அங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே மெதுவாக போயிட்டு இருக்கிறீங்க. கேட்டால் ரோடு சரியில்லை, பள்ளமேடு அப்படிலாம் சொல்லிட்டு நல்லா ஸ்மூத்தாக ஓட்டி எடுத்துகிட்டு போய் நிறுத்திட்டு 2:45க்கு பேசுகிறீங்க. இது யார் பர்மிஷனில் இருக்குது? கோளாறு கோளாறு உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் காட்ட நினைக்கிறீங்க, நீ கொடுத்த நேரத்தில் தான் நான் பேசணுன்றது அவசியம் இல்லை, நீ என்ன பண்ணுவ பார்க்கலாம் அப்படின்னு இழுக்கிறாரு இவர். லிட்டரலாக சொல்கிறவரை இவர் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்க பார்க்குறாரு கட்சி அரசியல் ரீதியாக. இவர் கண்டிஷனுக்கு கட்டுப்படணும்ல, காவல்துறைன்றது சட்டம் தானே, ஏன் நீங்கள் அதை வந்து கடைபிடிக்கிறது இல்லை? அன்னைக்கு அதே மாதிரி தான் ஒரு பெரிய ரோட் ஷோ நடத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க, ரோட் ஷோ நடத்துகிற மாதிரி போனீங்க திருச்சியில். அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? நாகப்பட்டினத்துல அதை தான் செஞ்சீங்க. இன்னைக்கு நாமக்கலுக்கு இதான் செய்கிறீங்க. எவ்வளோ காலம் இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நாளைக்கு தடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு டைமு 8:45 to 9:30 தான், அதுக்குள்ளே வந்து பேசணும், இல்லாட்டி உங்களை அனுமதிக்க மாட்டோம் அப்படி சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? என்ன கொதிச்சு எழுந்துருவீங்களா நீங்கள்? என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு செய்யணும், இல்லை அனுமதி இல்லை, நீங்கள் வந்து அதெல்லாம் பண்ணுறது, கடையெல்லாம் திறந்துட்டாங்க, இங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, திறந்துட்டு அவங்களுடைய கூட்டத்தெல்லாம் போங்க, போகிறதுனா போய்ட்டு அங்கே போய்ட்டு பேசிட்டு இருங்க எங்கேயாவது ஒரு இடத்துல அப்படி சொல்லிட்டு ஒரு இடத்த காட்டி விடணும், ஒரு 10 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போங்க, அங்கே போயிட்டு பேசிகிட்டு இருங்க ஜாலியாக அப்படின்னு ஒரு ஏரிக்கரையை காட்டி விட்டுடணும். அப்போ தான் இவங்களுக்கு தெரியுன்ற. ஒரு காவல்துறை உங்களுக்கான கண்டிஷன் போட்டுச்ச, எந்த கண்டிஷன் உங்களுக்கு எதிரானது சொல்லுங்க. காவல்துறை தான் காத்தாலேருந்து கத்துது, அங்கே ஏறாத ஏறாதன்னு ஒரு ரசிகனை காப்பாற்றணும் அவன் தான், தொண்டை தண்ணி வந்தா கத்தணும் அவன் தான், இறங்குங்க இறங்குங்கன்ட்டு. பக்கத்தில் இப்படி மின் ஒயர் போது இதுக்கு நடுவில் ஒரு கட்டடத்து மேலே ஏறுறான் ஒருத்தன். யார் அவனை இறக்கி விட்டது? காவல்துறை தான். நீங்கள் என்ன செஞ்சீங்க? அப்போ தான் நீங்கள் வந்துட்டு ஃப்ளைட்டில் வந்து இறங்குறீங்க திருச்சிக்கு.
அப்போ எந்த விதமான பொறுப்பும் இல்லாத ஒரு மனிதர் நீங்கள், எந்த அக்கறையும் நீங்கள் காட்டுறதில்ல. ஆனால் வந்து சொல்கிறீங்க திமுக அரசு என்னை பார்த்து பயப்படுதுன்றீங்க, இல்லாட்டி நெருக்கடி தருதுன்றீங்க, எது உண்மைன்னு தெரியல அப்படின்னு பேசுகிறீங்க. எல்லாம் புலிவேஷம். வரும்,
இன்னொரு விஷயம் வந்து இப்போ ஒவ்வொரு சனிக்கிழமை வரும்போதே வந்து இவ்வளோ நெருக்கடிகள், இவ்வளோ பிரச்சனைகள் வருது. அப்போ விஜய் அவர்கள் டெய்லி வந்து பிரச்சாரத்துக்கு வந்தா எந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை எந்த மாதிரி நெருக்கடிகள் வரும்னு ஒரு விஷயம் பேசப்படும்.
காலி ஆகிடும் ரோடு, ஒன்றும் ஆகாது. இதோ இப்போ இவர் பேசுகிறாரு, இவர் என்ன பேச முடியாது, இப்போ செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டார் இன்னைக்கு, அடுத்தபடியாக வேற எந்த கிரகத்துக்காவது போவார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை அவர் பேசுறதுக்கு. அவர் என்ன பேசுகிறாரு? அவர் அந்த இடத்த சம்மந்தப்பட்ட ஒரு 4 குறைய சொல்கிறது, அந்த இடத்த சம்மந்தப்பட்ட ஒரு 3 பெருமையை சொல்கிறது, இதுதானே. இது அந்த மக்களுக்கு அங்கே இருக்கிற பெருமையும் தெரியும், அங்கே இருக்கிற குறையும் தெரியும், அவங்க இந்த அரசு செஞ்ச நிறையும் தெரியும். எதுக்கு நீங்கள்? அதனால நீங்கள் டெய்லி வந்தாலும் எஃபெக்ட் அதே தான், ஒன்று தான்.
இந்த பிரச்சாரம் வந்து டிசம்பர் வரைக்கும் தான் இருக்குன்ற மாதிரி பட்டியல் வந்து இடப்பட்டது. ஆனா இப்போ வந்து பிப்ரவரி வரைக்கும் வந்து இந்த பிரச்சாரம் வந்து கொண்டு போயிருக்கு. இதுக்கான காரணம் என்ன? ஒருவேளை ஆளுங்கட்சியினர் கொடுக்கும் அழுத்தத்தினால இந்த விஷயங்கள் வந்து மாட்டியிருக்காங்க.
இல்லை, ஒரு நாளைக்கு 3 கூட்டம் அவங்க டிசைட் பண்ணியிருந்தாரு, அது 2ன்னு குறைச்சதுனால அது எக்ஸ்டெண்ட் ஆகுது, அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
சார், அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நாமக்கல், சேலம் தான் வந்து அவருடைய பிளானா இருந்தது. ஆனா இப்போ வந்து கரூருக்கு வந்து மாற்றத்துக்கான ஒரு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவருக்கு கரூரை பொறுத்த வரைக்கும் கரூர் செந்தில் பாலாஜி ஒரு அடி அடிக்கணும் அப்படிலாம் சொல்லிட்டு அவர் போகலாம். அதை பற்றி ஒன்றும் இல்லை, அது அவருடைய அரசியல். அதுதான் சொல்ல வரணும். அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் உங்களுக்கு எதிரி தான், எல்லாரும் எதிரி தான். நீங்கள் தான் சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறீங்க. அதனால் அது ஒன்றும் இல்லை, தாராளமாக பேசலாம்.
செந்தில் பாலாஜி மேல இருக்க வழக்குகளா இருக்கட்டும், செந்தில் பாலாஜி மேல இருக்க வழக்குகளா இருக்கட்டும், இல்லை அவர் பண்ண ஊழலா இருக்கட்டும், அதெல்லாம் பட்டியலிட்டு வந்து விஜய் கரூர்ல பேசுவார்.
இவராச்சு அவராச்சு. அவரது 1,62,00,000, இவரதுல 32 கோடி. கணக்காட்டாது ஊழல், கணக்காட்டல நீ. அப்போ இதுதான் பெரிய ஊழல். 32 கோடி, 5 கோடி, 1.5 கோடி கடன் அபராதம் கட்டுன்னு சொன்னாங்க. 1.5 கோடி மிந்திய ஒன்றிய அரசுக்கு நன்கொடை கொடுன்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்தாங்க. நீங்கள் வந்த வருவாயை மறைத்தீர்கள் என்று சொல்லி தண்டனை போட்டிருக்காங்க, 1.5 கோடி கட்டு அப்படின்ட்டு. அதானே சரிதானே நான் சொல்கிறது?
ஆமா சார்.
அப்புறம் என்ன, நீங்கள் என்ன இன்னொருத்தரை பற்றி பேச போகிறீங்க?
நான் கடந்த 2 பிரச்சாரத்தை விட இந்த பிரச்சாரத்துல விஜய் அவர்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அவர் வந்து மக்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிற நிறைய விஷயங்கள் பேசியிருக்காருன்னு சொல்லப்படுது சார்.
நல்லதுதான், நிறைய பிரச்சனைகளை பேசியிருக்கிறாரு, வளரி இருக்கிறாரு, அவ்வளோதான். நான் என்ன சொல்ல வரேன், விஜய் புரிதலை காட்டுங்க. ஒரு ஒரு இஷ்யூலையும் உங்களுடைய புரிதல் என்ன அதை சொல்லுங்கள், அதை மக்களிடையே விளக்குங்க. அங்கே தான் இருக்குது. அது இல்லாமல் அப்படியாம இப்படியாம இருக்குதாம இல்லையாம நாங்கள் வந்தால் இருக்காது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சுத்த சிறுபிள்ளைத்தனமானது, விளையாட்டு.
இதுக்கு அடுத்த கட்ட பிரச்சாரத்துல வந்து விஜய் இதை விட நல்லா பேசணும் அப்படின்னு சொல்றீங்களா?
இல்லை, அதெல்லாம் ஒரு நாளில் நடக்கக்கூடிய விடயம் இல்லை. அதெல்லாம் ஒரு ஆழமான அக்கறை வேணும், ஆழமான சிந்தனை வேணும், மக்களிடையே போகணும், போயிட்டு தெரிஞ்சுக்கணும். தெரியாமல் எதையும் பண்ண முடியாது. அவர் அதை செய்ய மாட்டேங்கிறார்.
ஸோ இதுக்கு அடுத்தடுத்த பிரச்சாரத்துல விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு பேசுறாரு அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்து வைக்க நன்றி.
ம்.